நபிமார்கள் முன்மாதிரி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், நபிமார்கள் இப்ராஹிம் கலீலுல்லாஹ் அல்லாஹ் அவர்களை பெரிய நபியாக அனுப்பினான், பட்டு வியாபாரியாக அனுப்பினான். இப்ராஹிம் நபி பட்டு வியாபாரி, பட்டு துணிகளை அப்படியே கொண்டு போய் அவங்க வாழ்க்கையில பெரிய வியாபார வர்த்தகம், அது ஜொலிக்கும். அதுல அவங்க வாழ்க்கை விசேஷமான வாழ்க்கை, வசதியா வாழ்ந்தாங்க. எப்பவும் விருந்தாளிகளோட தான் சாப்பிடுவாங்க, விருந்தாளி இல்லாம சாப்பிட்றது இல்லை. எப்ப சாப்பிட்டாலும் ஒரு விருந்தாளி, 5 பேர் 10 பேர். இப்ராஹிம் நபிக்கு பேரு அபுல்தை, விருந்து ஓம்பலின் தந்தை. தனியா சாப்பிட்றதுலாம் இல்லை, வீட்டில் சாப்பிடுவாங்க, யாராவது 2 பேர் போய் கூப்பிட்டு வருவாங்க. அடிக்கடி விருந்தாளிகள் வருவாங்க. விருந்தாளியே வரலையா போய் ரோட்டில் நின்று 2 விருந்தாளியை கூப்பிட்டு கூட உட்கார வச்சு சாப்பிடுவாங்க. சொந்த வியாபாரம், பட்டு வியாபாரம். ஹதரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் இரும்பு தொழில் செய்தாங்க. இரும்பு தொழில் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் இரும்பை உருக்குவாங்க, அப்படி கையில வச்சு இரும்பை விளையாடுவாங்க. இரும்பு அவர்களுக்கு களிமண்ணாகவே மாறியது. சுபஹானல்லாஹ். அப்படி வளைச்சிருவாங்க. இரும்புல என்னமெல்லாம் செய்ய முடியும். உருக்கு சட்டையை உலகத்தில் முதல்ல செய்து கொடுத்தது ஹதரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம். உருக்கு சட்டை, போர்ல தன்னை காப்பாற்றிக் கொள்கிற அந்த அருமையான ஆடை இரும்பு சட்டையை ஹதரத் தாவூத் நபி உருவாக்கி தருகிறார்கள். தொழில் வளமிக்க ஒரு பெரிய பொருளாதாரம் அது. இரும்பு வியாபாரம் நபிமார்களுடைய அது வியாபாரமா போச்சு. அந்த இரும்பை என்ன செய்ய முடியும், எப்படியெல்லாம் அதுல பணி. ஹதரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம். ஹதரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் மர வேலை, மர வேலை இருக்கு பாருங்க. மரங்களை சரி பண்ணி வெட்டி அதை கரெக்டா கட்டைகளா செய்து அந்த ஆசாரி அந்த வேலை ஹதரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மர தொழிலில் மிகச்சிறந்த இடம். அல்லாஹ் தன்னுடைய நபிமார்கள் எல்லாம் அனுப்பி வச்சு அவங்களுக்கு ஏதாவது வழியை கொடுக்கலாம், வானத்திலிருந்து ரிஸ்க் இறக்கலாம். அதை செய்யல அல்லாஹ். அவங்களை தொழிலாளியாக ஆக்கினான், உழைப்பாளிகளாக ஆக்கினான், முதலாளிகளாக ஆக்கினான். அவர்கள் மற்றவர்களுக்கு தொழிலை கற்றுக் கொடுக்கிற வாழ்க்கை கொடுத்தாங்க. ஒரு நபி தீனை கற்றுக் கொடுப்பதை போல் தொழிலையும் கற்றுக் கொடுக்கிறார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வேலை மரங்களை எப்படி பார்க்கணும். இன்னைக்கெல்லாம் மரப்பணிகள், மர வேலை இருக்கு பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும். ஒரு வீட்டில் மரம் செருக்குகள் கொண்டு கட்டப்பட்ட வீடுகள். நம்ம ஊர்களில் பழைய காலத்து வீடெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா உள்ள போனா ஏசிலாம் இல்லை, குளு குளுன்னு இருக்கும். ஃபுல்லா மரம். ஏணிப்படி கூட மரம் தான். இன்னைக்கு எங்க வீட்டில் ஏணிப்படி மரம், ஏணிப்படி மேலே ஃபுல்லாக மரம், பழைய வீடு. அந்த மர வேலை ஹதரத்து நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் கொடுத்தான். நபிமார்கள் ஒரு பெரிய முன்மாதிரி. இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் டைலரிங்கில் இருந்தாங்க, தையல் வேலை. இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாத்து ஒரு சட்டையை கொடுத்தா சூப்பரா தைப்பாங்க, தைக்கும் பணி இத்ரீஸ் நபி.
டெய்லரிங் அவர்கள் கையிலே அல்லாஹ் கொடுத்தான். அப்படியானால் நபிமார்கள் இந்த உலகத்தையே அழகிய பாதையில் ஈட்டு செல்ல வந்தவர்கள். தொழில் வளம் மிக்க வாழ்க்கையை வாழ்ந்து காட்டினார்கள். அல்லாஹ்வோடு தான் மக்களை இழுக்கிறார்கள், அழைக்கிறார்கள். அல்லாஹ்வின் பக்கம் அழைத்தவர்கள், அல்லாஹ்வுடைய அன்பை சொன்னவர்கள், அவனை வணங்க கற்றுக் கொடுத்தவர்கள். இந்த உலகில் அவர்கள் வாழ்ந்த அந்த வாழ்க்கை அழகிய முன்மாதிரி.